வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இரவு முதல் பாடந்துறை, குச்சுமுச்சி, செருமுள்ளி, மண்மயில் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாடந்தூரை, ஆலவயல், குச்சுமுச்சி ஆறுகளில் அதிகாலை ஏற்பட்ட வெள்ளம் குடியிருப்பு, ரோடுகள், விவசாய தோட்டங்களை சூழ்ந்தது. குச்சிமுச்சி சாலையில் உள்ள பாலம் மழை வெள்ளத்தில் மூழ்கியதால் கல்லிங்கரை ரோட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள், வாகன ஓட்டுநர்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். கம்மாத்தி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் விவசாய தோட்டங்கள், கிறிஸ்தவ சபை மற்றும் வீடுகளில் மழைநீர் சூழ்ந்தது. வீட்டில் சிக்கி தவித்த ஒருவரை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். தொரப்பள்ளி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் இருவயல் கிராமத்தை வெள்ளம் சூழ்ந்தது. மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்தனர். கூடலூர் தாசில்தார் ராஜேஸ்வரி, வருவாய் அலுவலர்கள் கல்பனா, ரேகா, வி ஏ ஓ நாசர் ஆகியோர் பத்து வீடுகளில் சிக்கிய நாற்பத்தி ஏழு பேரை கூடலூர் தீயணைப்புத் துறையினர் மூலம் மீட்டனர். தொரப்பள்ளி அரசு உண்டு உறைவிட பள்ளியில் உள்ள தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். தேவன் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சீரமைக்கும் பணி நடக்கிறது. ஆறுகளில் ஏற்பட்ட மழை வெள்ளம் குடியிருப்பு, விவசாயிகள் தோட்டங்களில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜ தேசிய தலைவர் ஹெச் ராஜா வழக்கறிஞர்களின் போராட்டத்தை கண்டித்தார்.
அதை செயல்படுத்த சொல்லி உத்தரவு போட்டது சுப்ரீம் கோர்ட்டு. இப்போ நான் கேட்குறேன், சட்ட அறிவு எள்ளுமுனை அளவேனும் திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவர்களுக்கு இருக்குமானால் இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு என்ன? Filing a review petition in the court. ஏன் உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் இதுக்கு சீராய்வு மனு போடுறத உங்களுக்கு யார் தடுத்தது? லா பெர்மிட்ஸ். சீராய்வு மனு போடுங்க, நாளைக்கு மாற்றி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பைண்டிங் தானே. இது என்ன சும்மா துண்டு சீட்டு சர்க்காரா? நான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுறேன், What is the use? What is the purpose? இதுக்கு செய்ய வேண்டிய ஒரே வழி சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடுறது.
திருப்பூர் மாவட்ட கிரிக்கெட் கவுன்சில் சார்பில் மாவட்ட அளவிலான ஆறுமுகம் நினைவுக் கோப்பைக்கான போட்டி நடைபெற்றது. மாவட்ட அளவில் சிறப்பாக விளையாடும் இரண்டு அணிகள் தேர்ந்தெடுக்கப்படும். தேர்வு செய்யப்படும் அணிகள் மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொள்ளும். இந்த ஆண்டுக்கான மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டியில் விளையாட மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து நாற்பத்தி நான்கு அணிகள் பங்கேற்றன. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி போட்டி துவங்கியது. உடுமலையில் நடந்த விளையாட்டுப் போட்டியில் யூத் ஃபயர்ஸ் திருப்பூர் அணியும் உடுமலை ஸ்மார்ட் லெவன் அணியும் மோதின. போட்டியில் யூத் ஃபயர்ஸ் அணி வெற்றி பெற்ற நிலையில் ஒரு மணி நேரமாக முடிவுகளை அறிவிக்க தாமதப்படுத்திய நடுவர்கள் ஸ்மார்ட் லெவன் அணி வெற்றி பெற்றதாக அறிவித்தனர். தாங்கள் வெற்றி பெற்ற நிலையில் யூத் ஃபயர்ஸ் அணியினர் நடுவர்களின் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்லடத்தை அடுத்த கே ஐயம்பாளையம் மைதானத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் கிடைத்து அங்கு வந்த திருப்பூர் மாவட்ட கிரிக்கெட் கவுன்சில் நிர்வாகிகள் விளையாட்டு வீரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கவுன்சில் நிர்வாகிகள் மற்றும் நடுவர்கள் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி வீரர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். முறையாக கவுன்சிலில் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுப்பதாக நிர்வாகிகள் கூறினர். வீரர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
திருப்பூர்ல மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடத்திக்கிட்டு இருக்காங்க. சிறந்த அணிகளை தேர்ந்தெடுத்து முதல் இரண்டு அணியை தேர்ந்தெடுத்து அவங்க லீக்கு செலக்ட் பண்றதுக்காக இது நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது நடத்துறதுல வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது. ஒருதலைபட்சமான முடிவுகள் இருக்கு, ஒரு அணி சார்பான முடிவுகள் இருக்கு. நாங்கள் இப்போ இந்த மேட்ச் வந்து சனிக்கிழமை ஆரம்பிச்சதுங்க. சனி ஞாயிறு இன்று மூன்றாம் நாள் திங்கக்கிழமை நடந்துகிட்டு இருக்குங்க. நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை உடுமலைப்பேட்டையில் விளையாண்டங்க. உடுமலைப்பேட்டையில் விளையாண்டுருப்ப எங்கள் அணியும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கும் ஒருதலைபட்சமாக முடிவு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நாங்கள் முதல்ல விளையாண்டு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ரன் அடிச்சிட்டோம். ரெண்டாவது விளையாண்ட அணி தோல்வி அடைஞ்சிருச்சு. அதை முடிவை வந்து ஒன்றரை மணி நேரம் வெளியிடாம வெயிட் பண்ண சொல்லி வெயிட் பண்ண சொல்லி அவங்க கடைசியில நீங்க தோல்வி அடைஞ்சிட்டேங்கிறாங்க. நாங்கள் உண்மையா ஜெயிச்சிருக்கோம். அதுக்குண்டான அனைத்து ரெக்கார்ட்ஸுமே எங்ககிட்டயும் இருக்கு, அவங்க கிட்டயுமே இருக்கு. ஆனா அவங்க கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்ஸ் எங்க கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்ஸ் காட்டணும்னாலும் அதுக்குண்டான சரியான பதிலும் பேச மாட்டேங்கிறாங்க. அசோசியேஷன்லயும் ஆள் கிடையாது. நாங்க உள்ள போனா கூட அவங்க வெளியே தான் அனுப்புறாங்க. எல்லா விஷயத்தையுமே நீங்க வெப்சைட்ல பாத்துக்குங்க, எங்களுக்கு உண்டான வெப்சைட்ல நாங்க முடிவு அளிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சரி, கடைசியில அதுக்காக நியாயம் கிடைக்குன்னு நாங்க வெயிட் பண்ணோம். கடைசியில பாத்தீங்கன்னா அதுலயுமே நாங்க தோல்வி அடைஞ்சதா போட்டிருக்காங்க. நாங்க ஜெயிச்சதுக்கு உண்டான எல்லா எவிடன்ஸுமே எங்ககிட்ட இருக்கு. அது அம்பியர்ஸ்க்கும் தெரியும், நிர்வாகத்துக்கும் தெரியும். ஆனா அவங்க ஒரு லட்சம் முடி முடிவு காரணத்தால மாத்தி சொல்லி எங்களுக்கு வந்து தோல்வி அடைந்ததா தெரிவிக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயமான முடிவு கிடைக்கணும். நாங்க உண்மையா ஜெயிச்சிருக்கோம், எங்களுக்கு நியாயமான முடிவு கிடைக்கணும். அது வரைக்கும் நாங்க எங்களோட போராட்டம் தொடரும். நாங்க இங்க யாரும் விளையாடவும் விட மாட்டோம். நாங்க கடைசி வரைக்கும் இங்க போராடுவோம் எங்களோட உண்மையான வெற்றிக்காக. எங்களோட எங்களுக்கு கரெக்டான நியாயம் கிடைக்கணுங்க எங்களுக்கு.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் வக்கீல்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மதுரை வக்கீல்கள் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை கோர்ட்டு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்ட திட்டத்திற்கு ஆதரவாக பாஜக ஆதரவு வழக்கறிஞர்கள் கோஷங்கள் எழுப்பினர். இதனால் இருதரப்பு வழக்கறிஞர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது.
பாஜ சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளராக இருப்பவர் வேலூர் இப்ராஹிம். இவரது மகன் முகமது அலி இரவு போரூர் ரவுண்டானாவிலிருந்து கிண்டி நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். பின்னால் சொகுசு காரில் வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் முகமது அலி காரை மடக்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காரின் சைடு கண்ணாடியை உடைத்துவிட்டு அங்கிருந்து தப்பினர். சம்பவம் குறித்து போரூர் போலீசில் வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்தனர்.
இஸ்லாமிய சமூகத்தின் மூலமாக தேர்ந்தெடுக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக முயற்சி செய்யாமல் அந்த சமூகத்தின் உணர்வுகளை தூண்டும் விதமாக, வன்முறையை தூண்டும் விதமாக பாராளுமன்றத்தில் பேசுவது அபாயத்திற்குரியது. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஹைதராபாத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அசதுத்தீன் உவைசி பதவி ஏற்கும் பொழுது ஒரு கட்சி தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கலாம், அல்லது ஜெய் பாரத் என்று சொல்லி பாரத தேசத்தை வாழ்த்துக்கள் என்று சொல்லியிருக்கலாம். பாரத தேசத்தில் இருந்து கொண்டு ஹைதராபாத்தில் இஸ்லாமியர்கள் கணிசமாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுடைய உணர்வை இன்னும் தூண்டும் விதமாக இந்த தேசத்திற்கு எதிராக ஜெய் பாலஸ்தைன் என்று முழங்குகிறார் என்றால் இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இப்ப இஸ்லாமிய மக்களின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு இஸ்லாமியர் இப்படி வழிகாட்டினால் அது தேசம் முழுக்க ஒரு பயங்கரவாதத்தையும் ஹமாஸ் போன்ற ஒரு வன்முறை வெறியாட்டத்தை அங்கு நிகழ்த்துவது போன்று இங்கும் அதை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயலாக ஏற்படும் என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால் அது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழகத்திலிருந்து முஸ்லீம் லீக் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நவாஸ் கனி கடந்த காலத்துல தேசத்திற்கு எதிரான எப்படிப்பட்ட கருத்துக்களை முன்மொழிந்தார்னு பார்க்கிறோம். ஏன்னா முஸ்லீம் லீக் என்பது பிரிவினைவாதத்தையும் தேசத்தை பிளந்த ஒரு கட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட நிலை மாறி இஸ்லாமிய சமூகம் எல்லா மக்களையும் அரவணைத்து நம் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் பொழுது, அவர்களுக்கு இஸ்லாமிய பகுதிகளிலிருந்து வெற்றி வாய்ப்பை தரும் பொழுது அது மத நல்லிணக்கத்தையும் தேசத்தின் ஒற்றுமை வளர்ச்சியையும் தரும். பிறகு இஸ்லாமிய மக்களின் பிரதிநிதித்துவம் முறையாக கிடைக்கும் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணம், செயல், எதிர்காலத்தின் நோக்கம். அதை இஸ்லாமிய சமூகம் உணர்ந்து கொள்ளும் என்று நாங்கள் கருதுகிறோம். எங்களுடைய பிரச்சாரம் அதை நோக்கி செல்லும். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக சீர்குலைந்திருக்கிறது என்பதை நாம சொல்லி தெரிய வேண்டாம். எல்லா இடங்களிலுமே கூலிப்படை கொள்ளை இருக்கிறது. கூலிப்படைகள் இன்றைக்கு படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கற்பழிப்பு எல்லா இடத்திலும் நடக்குது. கஞ்சா, போதைப் பொருள், சிந்தட்டிக் ட்ரக்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கு. காவல்துறை தடுக்க முடியாமல் போன ஒரு மோசமான சூழல். இதெல்லாம் மாறணும். அதற்கு ஆட்சி மாற்றம் ஏற்படணும். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி தமிழக சட்டமன்றத்தில் அமரும் பொழுது ஆட்சி கட்டிலில் மாற்றம் நிகழும், தேசம் வளரும்.
காஞ்சிபுரம் மாநகராட்சியில் ஐம்பத்தி ஒரு கவுன்சிலர்கள் உள்ளனர். பெரும்பான்மை திமுகவினர் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திமுகவைச் சேர்ந்த மகாலட்சுமி மேயராக பதவியேற்றார். மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் திரும்பியுள்ளனர். கலெக்டரிடம் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டுவர மனு அளித்திருந்தனர். நடவடிக்கை இல்லாததால் பொது சுகாதார குழு சங்கர், கணக்கு குழு சித்ரா, வரி விதிப்பு குழு, நிலைக்குழு, நகரமைப்பு குழு விஸ்வநாதன் ஆகியோர் ராஜினாமா செய்தனர். ஏற்கனவே பணிகள் குழு உறுப்பினர்கள் ராஜினாமா செய்த நிலையில் தற்போது மேலும் நான்கு கவுன்சிலர்கள் ராஜினாமா கடிதம் அளித்துள்ளனர். திமுக மேயர் மகாலட்சுமிக்கு எதிராக தொடர்ந்து கவுன்சிலர்கள் போர்க்கொடி தூக்கியிருக்கும் சம்பவத்தால் மேயர் பதவி ஆட்டம் கண்டுள்ளதாக கவுன்சிலர்கள் தெரிவித்தனர்.
வேலூர் மாவட்டம் அரியூர் நாராயணி அம்மன் கோயிலில் லலிதா சகஸ்ரநாம யாகம் இன்று நிறைவடைந்தது. நிகழ்ச்சியில் தங்கக் கோயில் நிறுவனர் சக்தி அம்மா கலந்து கொண்டார். இருநூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு யாகம் நடந்தது. யாக நிறைவில் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மனுக்கு ஆறு கிலோ தங்கத்தாலான தங்க பாவாடை சமர்ப்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் புகழ்பெற்ற யோக நரசிம்மர் கோயில் உள்ளது. தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடக மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மலை மீதுள்ள இந்த கோவிலுக்கு செல்ல தமிழக அரசு சார்பில் ரோப்கார் வசதி செய்யப்பட்டிருந்தது. மாதாந்திர பராமரிப்புக்காக ஜூலை மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டுள்ளதாக கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு அருகே மசினகுடி ரோட்டில் மாயாறு ஆற்றின் குறுக்கே உள்ள சேதமடைந்த பாலத்துக்கு மாற்றாக புதிய பாலம் கட்டும் பணி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. வாகன போக்குவரத்துக்காக வனத்துறைக்கு சொந்தமான தற்காலிக ரோட்டை பயன்படுத்துகின்றனர். பணிகள் துவங்கி இரண்டு ஆண்டுகளாகியும் புதிய பாலம் கட்டும் பணி நிறைவு பெறவில்லை. முதுமலை மாயாறு ஆற்றில் ஒன்று முப்பது மணிக்கு ஏற்பட்ட வெள்ளத்தில் தற்காலிக ரோட்டு பாலம் மூழ்கியது. தெப்பக்காடு மசினகுடி இடையே வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் பாலத்தின் இருபுறமும் நிறுத்தப்பட்டது. தெப்பக்காடு யானைப்பாடி கிராமம் மற்றும் மாயார், சிங்கார், வாழைத்தோட்டம் உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் மக்கள் அவதிப்பட்டனர். பாலத்தில் ஏற்பட்ட அடைப்பை நெடுஞ்சாலைத்துறையினர் சீர் செய்தனர். புதிய பாலம் கட்டும் பணியை விரைந்து முடிக்க வேண்டுமென டிரைவர்கள் வலியுறுத்தினர்.
க்ளீன் பண்ண அதாங்க க்ளீன் பண்ணலையே. க்ளீன் பண்ணாததுனால தான் அது பிரச்சனை. அந்த பாலம் ரெடி ஆகிற வர பிரச்சனை தான்.
Theni மாவட்டம் கம்பம் மின்வாரிய அலுவலக சாலையில் டாஸ்மாக் கடை உள்ளது. இந்த கடையால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த டாஸ்மாக் கடையை மூட பகுதி மக்கள் போராட்டங்கள் நடத்தினர். இதனால் கடை பத்து நாட்களாக திறக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று போலீஸ் பாதுகாப்புடன் இந்த டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டது. ஆத்திரமடைந்த மக்கள் கடை முன்பு குவிந்தனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
கோவை சிந்தாமணி புதூரைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார், அவரது மனைவி நித்யா தேவி இருவரும் கோவை கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மனுவில் தங்களது இரண்டரை வயது மகள் முதுகெலும்பு தசை சிதைவு என்ற அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார். நோய்க்கு சிகிச்சை அளிக்கவில்லை எனில் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழல் உள்ளது. அரிய வகை நோய்க்கு பெங்களூரு பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்கு சென்றோம். இந்த நோய்க்கு இந்தியாவில் மருந்து இல்லாததால் சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து இறக்குமதி செய்து சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் அதற்கு பதினாறு கோடி ரூபாய் வரை செலவாகும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அரசு தங்களது மகளுக்கு மருத்துவ உதவி செய்ய வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் குள்ளம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் தொட்டிக்கரி ஆலையால் கடும் மாசு ஏற்பட்டு வருவதாக விவசாயிகள் பலமுறை புகார் அளித்தனர். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கின்றனர். ஆலை செயல்பட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதி வழங்கியதாக கூறி மீண்டும் திறந்தனர். ஆத்திரமடைந்த விவசாயிகள் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் தெற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய கோட்ட பொறியாளர் சரவணகுமார் ஆலையால் ஏற்படும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி ஆலையின் இயக்கத்தை நிறுத்த பரிந்துரை செய்வதாக உறுதியளித்தார். இரண்டு நாள் அவகாசம் கேட்டதை ஏற்ற விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
சரியா தெரியும் இந்த தேங்காய் தொட்டி ஆலையில எத்தனை எத்தனை தவறுகள் நடக்குதுங்கிறது, தவறு நடந்தது தெரியும் ஆச்சுங்களா?
இன்னைக்கு நேரத்துல ஒரு வருஷமா பிரச்சனை ஓடி
எத்தனை பேருக்கு நாங்க எங்களுக்கு தெரியும், அவருக்கு பூரா தெரியும். உங்களுக்கு உங்களுக்கு வேணா சொல்ல ரெண்டு மாசம் ஆச்சு அப்படின்னு நீங்க சொல்லலாம், அவருக்கு தெரியாது சொல்ல சொல்லுங்க, அத்தனையும் தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து உங்களுக்கு சொல்லணுமா வேண்டாமா? இத்தனை லெட்டர் கொடுத்திருக்கமே சொல்லணுமா வேண்டாமா? இதுல புகைப்படம் இங்க பாருங்க, புகைப்படத்தோட வீடியோ ரெக்கார்டோட தண்ணி கொண்டு வந்து வாட்டர் கேன்ல தண்ணி புடிச்சிட்டு வந்து ஆய்வு கொடுத்தமே, நீங்க எங்க ஆய்வு செஞ்சீங்க? மாசு கட்டுப்பாட்டுக்கு வாரியம்ங்கிறது எதுக்கு? மக்களை காப்பாத்துறதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியமா? ஒரு தனிநபர் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் அவனுக்கு துணை போறதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியமா? எங்களுடைய கேள்வி அதுதான். நாங்க எங்களுக்கு தீர்வு வராம போக மாட்டோம் சார், அது தெளிவா வந்திருக்கோம். காலையில தொட்டு உட்கார்ந்து இருந்தா சோறு தண்ணி முக்கியம் இல்ல, உட்காருவோம் சார் வரட்டு. எங்க நம்ம விடு சாரதியிலிருந்து எல்லாருமே நாங்க எடுத்திருக்க முடிவு இங்க இருக்க அத்தனை பேருமே விடியல் எங்க நம்மளுக்கு ஒரு தீர்வு வராம இங்க இருந்து போறதில்லை.
பக்கத்துல தோட்டத்துல இருக்கிற தொட்டில இருக்கிற தண்ணி
தண்ணி பாருங்க, மா எப்படி நாங்க கால்நடைக்கு சோறாக்குறது
மாடுகளை வெளியே தான் வாங்கி கொடுத்தது தண்ணி
ஆய்வு பண்ணாங்களா?
சொல்லுங்க. நாங்க அத்தனையுமே போட்டோ கொடுத்தோம். ஒரு போட்டோக்கு ஒருத்தருக்கு என்னங்க பெட்டிஷன் கொடுத்தோமே, ஒரு நபர்கிட்ட ஒரு என்கொயரி இருந்ததா?
அப்படியே அந்த கறி தண்ணி அப்படியே தான் வந்திருக்கு. அந்த வீட்டுக்கு தண்ணி வந்து பாத்தீங்கன்னா
அப்ப மாசு கட்டுப்பாடு வரி என்ன என்னவோ நடந்துட்டு போகுது.
இல்லைங்க சார், சார்
வீட்டினோட சின்டெக்ஸ் டேங்க்ல இருக்குது.
அதைத்தான் குடிக்கிறோம் நாங்க.
சார்
அந்த சின்டெக்ஸ் டேங்க் அந்த இது இந்த பைப் போர் பைப் போடலங்குதுங்க.
நீங்க விஓவையும் கூப்பிட்டு கேட்டு பாருங்க. விஓவும் வந்து எடுத்தாரு போட்டோ
விஓ கூப்பிட்டு எங்களுக்கு
அப்பவே பஞ்சாயத்து தலைவர்
எல்லாமே தெரியும்.
இங்க பாருங்க, எங்களுக்கு அத்திக்கடவு அத்திக்கடவு தண்ணி வர்றது இல்ல, மேட்டுப்பாளையம் தண்ணி குளம்பாலத்துக்கு வர்றது இல்ல, கிணத்து நிலத்தடி நீரத்தை இன்னைக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு காமிச்சு.
எங்களுக்கு வாழ்வாதாரம்.